When a man repeatedly says Tamil is a barbaric language, காட்டுமிராண்டி பாஷை, look at the hypocrisy.
மொத்த திராவிட மாடலை அக்கு அக்காக கழற்றி மாட்டினார் நிர்மலா சீதாராமன்.
ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவைய பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. Was that நாகரீகம்? Was that பண்பாடு? Was that கலாச்சாரம்?
திராவிட மாடலின் அடிப்படையை நிர்மலா சீதாராமன் மூலம் வெடிவைத்து தகர்த்திருக்கிறார் மோடி.
இது எல்லாத்தையும் நான் எடுத்து சொல்லுவேன்ற அந்த பயத்துல தான் இந்த ஹவுஸ்ல உட்காராம அவங்க ஓடி போயிட்டாங்க.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. தமிழக எம்பிக்கள் பற்றி தர்மேந்திர பிரதான் நாகரிகமின்றி பேசிவிட்டார் என்று திமுக தரப்பு கூறி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்களவையில் ஆவேசமாக பேசினார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். தர்மேந்திர பிரதான் நாகரிகமின்றி பேசிவிட்டார் என்று கூறி திமுக எம்பிக்கள் போராட்டம் நடத்தினார்கள். தர்மேந்திர பிரதான் கூறியதை திரும்ப பெற வைத்தார்கள். அவர்களிடம் பணிவுடன் ஒன்று கேட்க விரும்புகிறேன். ஒரு பிரபல மூத்த தலைவர் தமிழ் பற்றி கூறியதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அவருடைய பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, ஆனால் அவர் கூறியதை வாசிக்கிறேன். அவர் யார் என தமிழை அறிந்தவர்கள் அறிவார்கள். அந்த தலைவர் பேசியதாக 1943 நவம்பர் 27ஆம் தேதியிட்ட விடுதலை இதழில் வெளியானதை பார்ப்போம். தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை. இதற்காக செலவிட்ட காலத்தை வேறு துறையில் செலவிட்டிருந்தால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதை 100 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் கூறியுள்ளார் என்று அந்த மூத்த தலைவர் குறிப்பிட்டிருந்தார்.
And this was published in a magazine called Viduthalai on 27th November 1943. He says, Tamil படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதை 100 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் பாடியுள்ளார்.
தமிழை பற்றி எவ்வளவு இழிவாக அவர் பேசியுள்ளார் என்பதற்கு இதுவே போதும். ஆனால் அவரது போட்டோவை தமிழக எம்பிக்கள் தங்கள் அறையில் வைத்து வழிபடுகிறார்கள். ஆனால் அநாகரிகமாக போராட்டம் நடத்துகிறீர்கள் என்று கூறிய தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிறார்கள். உண்மையிலேயே அநாகரிகமாக பேசியது யார்?
You're keeping a picture in your offices, in your everywhere, on your desks, and you're worshipping him. But you wanted Dharmendra Pradhan to, what he hadn't said, you wanted him to apologize.
அதே மூத்த தலைவரை பற்றி துக்ளக் பொன்விழா ஆண்டு இதழில் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அதையும் பார்த்து விடுவோம்.
தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என நான் ஏன் கூறுகிறேன் என்று இன்று கோபித்துக் கொள்ளும் யோக்கியர்கள் யாரும் சிந்தித்து பேசுவதில்லை. வாயிருக்கிறது என்று எதையாவது பேசி வயிறு வளர்ப்போம் என்பதை தவிர அறிவோ மானத்தையோ ஒழுக்கத்தையோ பற்றி சிறிது கூட சிந்திக்காமல் பேசி வருகிறார்கள்.
This was published in a magazine called Thuglak during their Golden Jubilee edition between 1970 to 2019. It was published in 2019. இந்த தமிழ் மொழியானது காட்டுமிராண்டி மொழி என்று நான் ஏன் சொல்கிறேன் என்று இன்று கோபித்துக் கொள்ளும் யோக்கியர்கள் ஒருவர் கூட சிந்தித்து பேசுவதில்லை. வாய் இருக்கிறது என்று எதையாவது பேசி வயிறை வளர்ப்போம் என்பதை தவிர அறிவையோ மானத்தையோ ஒழுக்கத்தையோ பற்றி சிறிது கூட சிந்திக்காமலே பேசி வருகிறார்கள்.
இவர்கள் போக்குப்படியே சிந்தித்தாலும் தமிழ் மொழி 3000-லிருந்து 4000 ஆண்டுகளுக்கு முன்பே ஏற்பட்ட மொழி என்பதை தமிழன் பெருமையாக பேசுகிறான். நானும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்பதற்கு அதைத்தான் காரணமாக சொல்லுகிறேன்.
இப்படிப்பட்ட இவர்கள் போக்குப்படியே சிந்தித்தாலும் தமிழ் மொழி 3000 இருந்து 4000 ஆண்டுகளுக்கு முந்தி ஏற்பட்ட மொழி என்பதை தமிழன் பெருமைக்கு ஒரு சாதனமாய் கொண்டு பேசுகிறார்கள். நானும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்பதற்கு அதையே தான் முக்கியமாக காரணமாக சொல்லுகிறேன்.
அன்றிருந்த மக்களின் நிலை என்ன? அவன் சிவனாக இருக்கட்டும், அகஸ்தியனாக இருக்கட்டும், மற்றும் எவன்தான் ஆகட்டும், அவர்களை பற்றியும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றியும் படிக்காமல் தமிழை பழமையான மொழி என்று கூறுகிறார்கள் என்று செய்தி வெளியாகி இருந்தது. தமிழை காட்டுமிராண்டி மொழி என மீண்டும் மீண்டும் சொன்னவரை திமுக எம்பிக்கள் வழிபடுகிறார்கள். அவரைத்தான் திமுக இயக்கத்தின் அடையாளம் என்கிறார்கள். திமுகவின் இரட்டை வேடத்தை பாருங்கள். தமிழை நேசிப்பவர்கள் என கூறுபவர்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழி என கூறியவரை வழிபடுகின்றனர். இது எப்படி?
For just saying your protests are uncivil, they made the education minister to withdraw their statement, his statement. When a man repeatedly says Tamil is a barbaric language, Kaatumirandi Bhashai, look at the hypocrisy. They keep his photo in every room. I'm sure even in the parliament office of that party, his photo is there. They garland him and they worship him and they say he is the icon of Dravidian movement. But he said Tamil is Kaatumirandi Bhashai.
அதே மூத்த தலைவர் தமிழ் அறிஞர்களை ஆயுள் முழுவதும் சிறையில் அடைக்க வேண்டும், சமூக முன்னேற்றத்துக்கு அவர்கள் எதுவும் செய்யாததால் அவர்களை தூக்கிலிட வேண்டும், தமிழை நேசித்தவர்களுக்கு அவர்களின் பங்களிப்பு எதுவும் இல்லை என்று கூறினார். இது 1967 மார்ச் 16 தேதியிட்ட விடுதலை இதழில் வெளியாகி உள்ளது.
இத்தகைய தலைவரை வழிபடுவதுதான் திராவிட model.
This very man also said in a magazine called Vidudalai and dated March 16, 1967, he observed that Tamil scholars and pandits deserved to be imprisoned for life. So if you were a pandit of Tamil, you were learning Tamil, you were a scholar in Tamil, he said put them all in the jail. And even worse, he said, hang them, as they did not create anything that led to the society's progress. Society's progress. There is no contribution. Those people who love Tamil, who write in Tamil, who have scholarship in Tamil, they have not contributed anything to the society. So hang them, he said. But no, I worship them. That is their Dravidian model politics.
1967ஆம் ஆண்டு நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டில் பங்கேற்றவர்களை முட்டாள்கள் என்றும் அதே தலைவர் கூறினார்.
There was a Tamil conference, World Tamil Conference, which was held, sir. He says, census, you can take a census of everybody there and enumerate the number. All of them are fools. That is how far he went to call about those people who were in the World Tamil Conference of 1967. These are the golden words of this elderly man.
இதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காத திமுகவினர் தமிழை கற்க வேண்டும் என்று கூறுகிற தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஹிந்தியை திணிப்பதாக கூறி தவறான அரசியல் குழப்பத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தி தமிழக குழந்தைகளின் கல்வி கற்கும் உரிமையை மறுக்கிறார்கள் என்று நிர்மலா சீதாராமன் விளாசினார்.
He said learning Tamil will not help you. Not even in your begging will it help you. They have a great love for Tamil. They don't want imposition of Hindi. New education policy actually says learn in your mother tongue till class 5, if possible till class 8. But no, they want to imagine it is imposing Hindi and they don't want to therefore talk about it. But wrongly, they create a political mess in Tamil Nadu, denying children their right to learn.
Nirmala Sitharaman எழுப்புகிற கேள்வி ஒன்றே ஒன்றுதான். தர்மேந்திர பிரதானிடம் நாகரிகத்தை எதிர்பார்ப்பவர்கள் பெரியாரிடம் அதை எதிர்பார்க்கவில்லையே ஏன் என்பதுதான். பொதுவெளியில் சீமான் பேசுவதை ஆதாரங்களுடன் மக்களவையில் பேசியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன்.
இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து நான் சொல்லுவேன். தமிழ ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவரை பத்தி பேசுவேன். அவரை வழிபடுற அதே மக்கள் இன்னைக்கு எங்களுடைய எஜுகேஷன் மினிஸ்டரை மன்னிப்பு கேட்குமாறு கேட்டார்கள். இது எல்லாத்தையும் நான் எடுத்து சொல்லுவேன்ற அந்த பயத்துல தான் இந்த ஹவுஸ்ல உட்காராம அவங்க ஓடி போயிட்டாங்க. ஆனாலும் எனக்கு தெரியும், அதை டிவியில பார்த்துட்டு தான் இருக்காங்க அவங்க. தமிழ்நாடு முழுவதும் இதை டிவியில பார்க்கும். இவங்களுடைய ஹிப்போக்ரஸியை எடுத்து உரைக்க வேண்டும். நான் தமிழ் மக்களுக்கு சொல்லுகிறேன், மோடி ஐயா மூலமாக வந்திருக்கிற நியூ எஜுகேஷன் பாலிசி ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் உதவியாக இருக்கக்கூடிய பாலிசி.
பெரியாரை பற்றி அவரது ஒவ்வொரு வார்த்தையும் மக்களவை அவை குறிப்பில் இடம்பெற்றுள்ளன.
இதன் மூலம் பெரியாரை பற்றிய உண்மை தகவலை ரெஃபரன்ஸ் மெட்டீரியல் ஆக்கி இருக்கிறார் நிர்மலா சீதாராமன். அதோடு மட்டுமல்ல, இன்னும் பல கேள்விகளை எழுப்பி சம்பவம் செய்தார் நிர்மலா சீதாராமன். அவற்றையும் பார்ப்போம். 4000 ஆண்டு நாகரிகம் கொண்ட எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க தேவையில்லை என்று திமுகவினர் கூறுகின்றனர். அவர்களை சேர்ந்தவர்கள்தான் 1989 மார்ச் மாதம் சட்டப்பேரவையில் வைத்து ஜெயலலிதாவின் சேலையை பிடித்து இழுத்தனர். இதுதான் உங்கள் நாகரிகமா என்று சீறினார் நிர்மலா சீதாராமன்.
4000 வருஷம் நாகரீகம், பண்பாடு, கலாச்சாரம் எங்களோடது, எங்களுக்கு யாரும் நீங்க சொல்லி கொடுக்க வேண்டாம் அப்படின்ற அந்த அர்த்தத்துல பேசினாங்க அவங்க. 4000 ஆண்டு நாகரீகம் இருக்கக்கூடிய அதே தமிழ்நாட்டுல இவங்களை சேர்ந்தவங்க மார்ச் 1989ல சட்டசபையில ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவைய பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. It is a truth. Was that நாகரீகம்? Was that பண்பாடு? Was that கலாச்சாரம்? But that's the கலாச்சாரம் of the Dravidian model. Free bus pass கொடுத்தா மாத்திரம் போராது, பெண்களை அவமதிக்காம இருக்கிறது முக்கியம். அது நீங்க பண்ணல.
அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். 2023 டிசம்பரில் சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு பெண் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டார். இதுவரை மாநில அரசு எடுத்த நடவடிக்கை என்ன?
Chennai Anna University, horrible rape happened in the campus in December 23. What response has the state government given till today? அவளும் ஒரு பெண் தான். அதுவும் நாகரீகத்துக்கு எதிர்மறையா இருக்கக்கூடிய விஷயம். அதுல நீங்க என்ன யாருக்கு உபதேசம் பண்ணாதீங்கன்னு சொல்றீங்க?
திருச்சி மாவட்டத்தில் 9 வயது பெண் குழந்தை பாலியல் சீண்டலுக்கு ஆளானது. எடுத்த நடவடிக்கை என்ன? கடந்த ஆண்டு தஞ்சாவூரில் தன் வீட்டுக்கு அருகிலேயே 22 வயது பெண் பலரால் கூட்டாக பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டார்.
மூணாவது, அதுவும் ஒரு பெண், 9 வயசு குழந்தை, sexual assault on a 9-year-old school child in Trichy. What action has been taken? Fourth woman, sir, 22-year-old woman was gang raped near her home in Tanjavur last year. So under the Dravidian model DMK government, these are the cases of women who are all suffering.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 68 பேர் மாண்டனர். இந்த விவகாரத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
The law and order in Tamil Nadu is in such pathetic state that in Kallakurichi, 68 people died drinking spurious liquor. Not much of an action has been taken in that.
தமிழகத்தில் ஆணவ கொலைகள் தொடர்பாக 28 வழக்குகள் உள்ளன.
தமிழ்ல அதை சொல்லணும்னா மான கொலை, ஆணவ கொலை. So we hear Dravidian model telling us, Samatvam, we are the ones who teach equality. Different castes, girl and boy getting married, people are hacked in the middle of the road. 28 cases of honor killing has happened in Tamil Nadu. That's the Dravidian model. And they are telling us, don't preach to us.
Dravida model ஆட்சியில் தமிழகத்தில் பெண்களின் நிலை இதுதான், சட்டம் ஒழுங்கு நிலை இதுதான் என்று நிர்மலா சீதாராமன் பின்னி பெடல் எடுத்தார்.
Enough amount of drug Violence is happening. Women are crying. My children are taking to drugs. Nobody is doing anything. We don't know what is happening. Sons are killing mothers because they are not giving for buying drugs. What action has been taken? On the contrary, I'm not naming anybody. One particular individual who has been arrested for deep drug smuggling has been associated with one of the prominent families. No answer comes from DMK on that.
இதன் மூலம் மொத்த திராவிட மாடலை அக்கு அக்காக கழற்றி மாட்டினார் நிர்மலா சீதாராமன். தமிழக எம்பிக்களின் அவதூறுக்கு தமிழகத்தில் பிறந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட நிர்மலா சீதாராமன் மூலம் பதில் கூற வைத்து சாதனை படைத்திருக்கிறார் மோடி. இன்றைக்கு தமிழை பற்றி பெரியார் என்ன கூறினார் என்பது இந்தியா முழுமைக்கும் தெரியும். திராவிட மாடல் நாகரிகம் என்ன என்பதும் தெரியும். திராவிட மாடலின் அடிப்படையை நிர்மலா சீதாராமன் மூலம் வெடி வைத்து தகர்த்திருக்கிறார் மோடி. சூறாவளியாக சுழன்ற நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு சல்யூட். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.